வாசந்தம் என்ற பூமரம் கனவு கண்டது. அது எப்பொழுதும் பூக்களை பார்க்க விரும்பியது.
ஆனால் அதன் கிளைகளில் வெறும் இலைகளே இருந்தன. ஆ, என் கனவு எப்போது பலிக்கும் என்று அது நினைத்தது.
அதன் கனவு ஒரு அழகான பெரிய பூக்களால் நிரம்பியிருந்தது. அப்போது கிளி என்ற சின்ன பறவை அங்கே வந்தது.
கிளி மரத்தை பார்த்தது. மரம் சோர்வாக இருப்பது போல் தெரிந்தது. ஏன் சோகமாக இருக்கிறாய் பெரிய நண்பனே என்று கிளி கேட்டது.
எனக்கு பூக்கவே ஆசை, ஆனால் முடியாது போல என்று மரம் சொன்னது. கிளி உடனே உற்சாகமாக சிரித்தது.
பூக்காமல் இருக்காதே, முயற்சி செய்தால் நிச்சயம் பூக்கும் என்றது கிளி. தினமும் காலையில் கிளி பாட்டு பாடியது.
கிளியின் குரல் மரத்துக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. மெதுவாக கிளியின் குரல் மரத்துக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. மெதுவாக மரம் நம்பிக்கையை உணர ஆரம்பித்தது. பாட்டு இன்னும் வேண்டும், நண்பனே என்று மரம் கேட்டது. ஒரு நாள் முதல் சிறிய மொட்டு தோன்றியது. கிளி உற்சாகத்தில் தன் சிறகுகளை அடித்தது. அடுத்த நாள் இன்னும் நிறைய மொட்டுகள் வந்தன. மரம் தன் கனவை நினைத்து பூரிப்படைந்தது. முதல் பூ மெதுவாக விரிந்தது. பிறகு மரம் முழுவதும் பூக்களால் நிறைந்திருந்தது. அதன் வாசனை காடு முழுவதும் பரவியது.
அங்கே காற்று மெதுவாக வந்தது. என்ன ஒரு இனிமையான வாசனை என்று காற்று ஆச்சரியப்பட்டது.
காற்று மரத்தை பார்த்து அதன் பூக்களைத் தொட்டது. நான் இந்த வாசனையை தூர தூரம் எடுத்துச் செல்வேன் என்றது காற்று. காற்றோடு சேர்ந்து நான் இந்த வாசனையை தூர தூரம் எடுத்துச் செல்வேன் என்றது காற்று.
காற்றோடு சேர்ந்து மரத்தின் விதைகள் பறந்தன. என் கனவு மற்ற இடங்களிலும் பூக்கும் என்று மரம் மகிழ்ந்தது.
கிளி, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்று பாராட்டியது. அன்று முதல் வாசந்தம் ஒரு பூக்கும் கனவோடு நிறைவாக இருந்தது. கனவோடு நிறைவாக இருந்தது.